டேய் சொல்லுங்க மக்களே, இவனுக்கு என்ன பேர் வைக்கலாம்? நம்ம சுட்டிக்கு கியூட்டா இருக்கல, துரு துருன்னு. டேய் குட்டி பையா, நீ யாரா புது வரவா இருக்க? ஏமா ஏமா இந்த அங்கிள் என்னை கடத்த பாக்குறாரு. ஏய் பயப்படாத, ஒன்றும் பண்ண மாட்டேன், இருறா. சரி ஓகே பாய். என்னடா குட்டி பையா இன்னைக்கு வந்துட்ட ரெண்டாவது நாளும் கரெக்டா? எனக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கியா? பாஸ் பாஸ் முகத்து பக்கத்துல கொண்டு வராதீங்க, பயமா இருக்கு.
டே டூ தலைவர் வந்திருக்காப்புல. இவருக்கு என்ன பேர் வைக்கலாம்? ஆ க்யூட்டாக இருக்குது. எனக்கு தெரிஞ்சு நம்ம தெருவில் இதுதான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு வெள்ளை வெள்ளையேன்னு ஒரு வெள்ளைக்காரனை பார்க்குறேன்.
கண்ணு வைக்காதீங்க பாஸ்.
சொல்கிறா, உனக்கு என்னடா பேர் வைக்கலாம்? லியோட தம்பியா தங்கச்சியாடா நீ? ஆ எங்கேருந்து வர்ற? சரி சரி சரி.
ஐயோ ரொம்ப நேரம் கழுத்து ரொம்ப ரொம்ப இல்லையா வலிக்குது.
எங்கடா வர்ற?
என்ன காணோம், மிதிச்சிட்டோமா? ஏய்
ஓ இந்த வா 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 வா
பாஸ் கழுத்து ரொம்ப வலிக்குது, எங்க கூட்டி போறீங்க? வா அந்த லாஸ்ட் போகலாம், அங்கதான் உனக்கு பிஸ்கட் போட முடியும்.
வா வா.
என்னடா துரு துரு துருன்னு ஓடி வர்ற? உன்னை பார்த்து ரெண்டு நாள் தானடா இருக்கும், அதுக்குள்ள இவ்வளவு ஒட்டிக்கிட்ட. உங்க அம்மா அண்ணன் தம்பி ஏதாவது சொல்லி விட்டாங்களா இந்த ஆள் இப்படிதான் ஒட்டிக்க அப்படின்னு?
கிரிக்கெட் சின்ன பையன்.
இவன் பிறந்த ஒரு பதினஞ்சு இருபது நாள் தாங்க இருக்கும். பரவாயில்லைங்க, பிஸ்கட்டை நுணுக்கி போட்டாதான் சார் சாப்பிட்றாப்புல. லியோ மாதிரியே தான். லியோ ஸ்டார்டிங் சைடு வெறும் பால் மட்டும் தான் குடிச்சான். இவனுக்கு பால் வைக்கணும், பார்ப்போம் தாண்டானா என்ன. ஏய் என்னடா படுத்துட்ட? தூக்கமா வருது, பிஸ்கட் அப்புறம் திங்கிறேன். ஐ யாரோ புதுசா கூப்பிடுறாங்க. ஐ தாத்தா, என்ன தாத்தா நீ ஏதாவது வச்சிருக்கியா? வெறுங்கை தான் நிட்டுறியா? போ. சரி தூங்குவோம், யாரும் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க என்னைய.
பழகி ரெண்டு நாள் தான் ஆகுது. இவ்வாறு சேட்டை சேட்டை. ஆ என்ன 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 தெரியுதா கேமரால? சேட்டை. என்னடா ரெண்டு நாள் எப்படி ஓட்டிட்ட? உங்கள் அம்மா சொல்லி விட்டாளா? சூரி சொல்லி விட்ருக்குன்னு நினைக்கிறேன். கூடயே வர்றான். சாப்பிட்டு சாப்பிடு, பிஸ்கட் சாப்பிடு. ஆ சாப்பிடு. ரொம்ப க்யூட்டாக இருக்கான். இவனுக்கு என்ன பேர் வைக்கலாம் சொல்லுங்கள். லியோட தம்பியா தங்கச்சியான்னு தெரில, பட் இருந்தாலும் நீங்கள் ஒரு பேர் சொல்லுங்கள். தலைவருக்கு நுணுக்கி போட்டால் தான் சாப்பிடுவார்.
என்னடா படுத்துட்ட? அட போங்க பாஸ், நான் என்னென்னமோ கனவு வேண்டு உங்ககிட்ட வந்தேன், நீங்க என்னடா பிஸ்கட்டை போடுறீங்க?
ஒழுங்காக அதை சாப்பிட்டுட்டு வேற எங்கிட்டாச்சும் போயிடணும். நாளை பார்ப்போம். Okay bye.
போட்டது நாலு பிஸ்கட்டு, இதுல கண்டிஷன்ஸ் ஃபாலோ பண்ணுமா?
தெருக்குள்ளே வைக்கக்கூடாது, அதான் தெரு தாண்டி வச்சுட்டு போகிறேன். தலைவர் ரொம்ப க்யூட்டாக இருக்கான், வெள்ளை வெள்ளையேன்னு. சூரியோட எத்தனாவது ஹஸ்பண்டுக்கு பிறந்த பையன் தெரில. ஹுக்கும் டைகர் கா ஹுக்கும்.